வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். தனி ரூட் எடுக்கிறாரா, தலைமை சொன்னதை செய்கிறாரா, சந்தேகமிடும் அண்ணாமலையின் சாணக்கிய நகர்வுகள். வாங்க வீடியோவை முழுமையாக்கலாம். அதாவது மாநில தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு கூட தீவிர கட்சி நடவடிக்கையிலிருந்து சற்று ஒதுங்கியே இருந்தார் மாநில தலைவர், முன்னாள் மாநில தலைவர் பாஜகவின் அண்ணாமலை அவர்கள். இப்போது திடீரென கூட்டணியை விட்டு விலகி சென்ற தினகரன், ஓபிஎஸ் ஆகியோரெல்லாம் மீண்டும் என்டிஏ கூட்டணியில் இணைக்கிறேன் என்ற பேரில் திடீர் சந்திப்புகளெல்லாம் நிகழ்த்தி பரபரப்பான கருத்துக்களை பேச ஆரம்பித்திருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை தனி ரூட் எடுக்கிறாரா இந்த சந்தேகத்தெல்லாம் அரசியல் வட்டாரத்தில் பார்க்கப்படுகிறதா. அதாவது தனி கட்சி தொடங்கப் போகிறார், ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா உள்ளிட்டவர்களை சேர்த்து கொண்டுதான் தவெகவுடன் கூட்டணி வைக்க பிளான் போடுகிறாரா என்றெல்லாம் அண்ணாமலை அவர்கள் குறித்த செய்திகள் பரபரப்பு நிலையில் ஏற்படுத்தியதாம். அவரது நகர்வுகளை உற்று நோக்கி வரும் அரசியல் நோக்கர்களே தனி கட்சி ஐடியாவெல்லாம் அண்ணாமலைக்கு இல்லை, டெல்லி தலைமை என்ன சொல்கிறதோ அதைத்தான் அவர் இப்பொழுதும் வேறு ரூட்டில் செய்து கொண்டிருக்கிறார் என்ற செய்திகள் வட்டாரத்தில் பேசப்பட்டது. இது குறித்து இன்று விரிவாக பேசிய அவர்கள், தமிழகத்தில் இம்முறை ஐம்பது தொகுதிகளுக்கு குறையாமலே பாஜக கண்டிப்பாக போட்டியிட வேண்டும் என நினைக்கும் அமித்ஷா மற்றும் அதற்கான தங்களுக்கு பதினெட்டு சதவீதமே வாக்கு வங்கி இருப்பதாக முன்கூடியே பதிவு செய்து வைத்திருந்தார். தங்களுக்கு ஒதுக்கப்படுவதில் பத்து தொகுதிகளை கண்டிப்பாக டிடிவிக்கும் ஓபிஎஸ்க்கும் தரும் பாஜகவின் பிளானாக இதை கூறப்படுகிறதா. அந்த ஐம்பது இடங்களில் பொறுத்தவரை வென்றுவதற்காகவே ஒரு பக்கம் நயினார் நாகேந்திரன், இன்னொரு பக்கம் அண்ணாமலையும் களத்தில் இறங்கியுள்ளார்கள். டெல்லியாளர்களின் பழனிசாமியை தங்களை பிடிக்குள் வைத்திருக்கும் தினகரனும் ஓபிஎஸ் பாஜகவை தேவை, அதனால்தான் அவர்களை இழுக்கும் நிறுத்தும் வேலையை அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருப்பது டெல்லி தலைமையகம் என்று கூறப்படுகிறதா. அதே சமயம் பழனிசாமி தரப்பை பாஜக செய்யும் வேலை நயினாருக்கு கொடுத்திருக்கிறது. ஆக இரண்டு பக்கமும் அணை போட்டு தங்களுக்குள் டிமாண்டை பூர்த்தி செய்வது கொள்வதை தமாக கண்டிப்பாக பாஜக திட்டமாகவே இதை கூறப்படுகிறதா. அதிமுக பாஜக கூட்டணி பங்கம் அளிப்பதாக அண்ணாமலை மீது அதிமுகவினை இன்னும் ஆத்திரப்பட்டு தான் கொண்டிருக்கிறார்கள். சேலத்தில் பழனிசாமியின் சொந்த தொகுதியிலே அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றம் தொடங்கியிருக்கிறார்களாம். அதாவது தனி மனித தொகுதியை அறவே அனுமதிக்காத பாஜக தலைமை இதை ரசித்து அனுமதிக்கதே செய்கிறதா. அதனால்தான் சேலம் மாவட்ட பாஜக தலைவரை ரசிகர் மன்ற தொடக்க விழாவுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அது மட்டுமின்றி இதை சுட்டிக்காட்டுபவர்களுக்கு அண்ணாமலையின் அசைவுகளாகவே பாஜக தலைமையில் கண்டிப்பாக அனுகிரகம் இருக்கிறதாம் என்ற பதிலுக்கும் இதைவிட வேறென்ன சாட்சி வேண்டும் என்ற கேள்வியெல்லாம் எழுப்பி வருகிறதாம். இதனைத் தொடர்ந்தான் பாஜக தலைமையிலான விருப்பத்துக்கு மாறாக தனி ரூட் எடுத்தாலும் கூட அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் என்னவெல்லாக செய்யும் என்பதை அண்ணாமலை அவர்கள் அறியாதல்ல. அதனால்தான் அவர் தனி கட்சி தொடங்குவதெல்லாம் சாத்தியமில்லை. அதே சமயம் கடைசி நேரத்தில் கூட கட்சிகள் எல்லாம் இடம்பெறலாம் என அண்மை காலமாக அதிமுகவின் தலைவர் பொடியை வைத்து பேசி வருகிறாராம். அப்படி ஏதாவது காரணத்தை சொல்லி கடைசி தேர்தலில் பாஜகவுக்கு பாய் பாய் சொல்லிவிட்டு அதிமுகவோ விஜய் பக்கம் சாய்வதற்கா சான்ஸும் இருக்கிறதாம். அப்படி ஒரு நிலை வந்தால் கண்டிப்பாக அதை சமாளிக்க பாஜக எந்த ஒரு எல்லைக்கும் போகும். அந்த சமயத்தில் தான் அண்ணாமலை இப்பொழுது எடுக்கும் சில மூவெல்லாம் செங் செங்கோட்டையன் தினகரன் சந்திப்புகளெல்லாம் பாஜகவுக்கு கண்டிப்பாக கைகோர்க்கும் நிலையில் தான் இதை பார்க்கப்படுகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.